வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே, இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே திரு கு.ப. ராஜகோபாலன் அவர்கள் எழுதிய நூருன்னிஸா என்கின்ற கதையை காண இருக்கின்றோம். நூருன்னிஸா கு.ப. ராஜகோபாலன். இந்த கதை நடந்த காலகட்டம் என்பது கிட்டத்தட்ட சுதந்திரத்துக்கு முன்பாக நடந்த ஒரு காலகட்டம் என்று தோன்றுகிறது. நாம் இப்பொழுது கதைக்குள் செல்வோம் நேயர்களே. நூருன்னிஸா கு.ப. ராஜகோபாலன் அவர்கள். நான் வேலூர் ஜெயிலேருந்து விடுதலையாகி வெளியில் வந்து ஒரு வாரம்தான் இருக்கும். ஒரு நாள் காலையில் நாற்காலியில் சாஞ்சிக்கிட்டு இருந்து என்னுடைய உயிர் வெள்ளம் இனிமேல் எந்த நிலத்தில் பாயப்போகிறதோ என்று எண்ணமிட்டு கொண்டிருந்தேன். நான் கை கொண்டு செய்யக்கூடிய காரியமாக எனக்கு ஒன்றுமே தென்படவில்லை. தேசிய இயக்கத்திலோ ஒரு தேக்கம். காங்கிரஸ் நிர்மாண திட்டம் அப்பொழுதும் சிதைவுற்று கிடந்தது. தபால்காரன் ஒரு கற்றை தமிழ் பத்திரிகைகளுடன் ஒரு கவரையும் கொண்டு வந்து கொடுத்தான். தன்னந்தனியாக எனக்கு இவ்வுலகில் யார் கடிதம் எழுதக்கூடும் என்று எண்ணிக்கொண்டே அதை உடைத்து படித்தேன். அதிலே பின்வருமாறு ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்தது. Madras, Ghulam Kader Khan, MA, pro deputy collector. என் அருமை தோழா, நீ என்னை மறந்திருப்பாய் என நான் நினைக்கவில்லை. இத்தனை ஆண்டுகளாக கடிதம் எழுதாததற்கு காரணம் எனக்கு நீ இருக்கும் இடம் தெரியாததுதான். இப்பொழுதும் இந்த கடிதத்துக்கு மேல் ஏற்படும் நமது சந்திப்பிற்கும் காரணம் என் தங்கை நூருன்னிஸா. நாம் படித்த பொழுது நம்முடன் விளையாடியவள் நினைவிருக்கிறதா? தற்செயலாக சென்ற 10ஆம் தேதி பத்திரிகையில் உன் பெயரைக் கண்டு அதை எனக்கு காட்டினாள். அவள் உன் இனிஷியல்களை கூட நினைவில் வைத்திருந்ததால் தான் நீ என்று என்னால் நிச்சயிக்க முடிந்தது. உடனே அவள் சொன்னதன் பேரில் உன் முகவரியை கேட்டு வேலூருக்கு டெமி அபிஷியலாக தந்தி அடித்து பதில் வரவழைத்தேன். அது இன்று கிடைத்தது. நமது 12வது வயதில் திருச்சியில் படிக்கும்போது ஒரு சிறுபிள்ளை சபதம் செய்து கொண்டோமே, நினைவிருக்கிறதா? நாம் ஒருவரை ஒருவர் அறியாமல் மணம் செய்து கொள்வதில்லை என்று. அதை நிறைவேற்றுவதற்காகத்தான் இந்த கடிதம். ஆம், சென்னையில் எனக்கு திருமணம் பத்திரிகை இத்துடன் இருக்கிறது. நீ வந்தே தீர வேண்டும். உன் அன்புள்ள குலாம் காதர். இந்த கடிதம் ஒரு மின்னலை போல் என் மனதின் மறதி இருளை அப்பொழுது பளிச்சென்று போக்கியது. இந்த 10 ஆண்டுகளாக பரதேசி போல் திரிந்த பொழுதும், உப்பு சத்தியாக்கிரகம் காரணமாக 6 மாதம் சிறையில் இருந்த போதும், அடிக்கடி என் மனதில் தோன்றி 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 என்னை மயக்கிய அந்த பெண் உருவம் யாருடையது என்று தவித்தேன். அது அது நூருன்னிஸா தான். ஒரு சிறுமியின் முக்காடு இட்ட குற்றமிட்ட முகம். அதில் மைத்தீட்டிய இமைகளிடையே குறு குறு என்று அசைந்து ஆடும் இரண்டு குறை கூறும் விழிகள். ரோஜாக்களிடையே மல்லிகை போல் கீழ் இதழை சற்று கடித்து வெளியே தொற்றின பல்வரிசை. இத்தகைய உருவம் மோகினி போல் என் மனதில் குடிகொண்டு ஆட்டி வைத்ததே. அது அவளுடையதுதான். அவளுடைய மனோநிலையும் என் மனநிலையை ஒத்திருக்கக்கூடுமா என்ன? இல்லாவிட்டால் இந்த கடிதத்துக்கு ஏன் அவள் காரணமாகிறாள்? கூட்டத்திலே கலந்து திரியும் என்னை குறித்தல்லவோ அவள் கூப்பிடுவது போல இருக்கிறதே. குலாம் காதருக்கும் எனக்கும் இருவருக்கும் இந்த நட்பு தொடங்கியதே மிகவும் வேடிக்கையான ஒரு செய்தி. எனது 10ஆம் வயதில் என்னை என் தகப்பனார் திருச்சியில் ஒரு நடுநிலை பள்ளிக்கூடத்திலே 3ஆம் வகுப்பில் சேர்த்தார். அங்கே குலாம் என்று ஒரு பக்கத்து பையன் என் அருகில் அமர்ந்திருந்தான். பெண் சாயல் கொண்டு வளர்ந்த பையன். ஒரு நாள் கணக்கு போடும் பொழுது குலாம் என் ஸ்லேட்டை பார்த்து காப்பியடித்து விட்டான். அது எப்படி வெளியானது என்றால், நான் பிசகாக போட்டிருந்த அதே வழியில் அவனும் ஸ்லேட்டில் அதுபோலவே போட்டிருந்தான். உடனே ஆசிரியர் நான் தான் காப்பி அடித்தேன் என்று என்னை பிரம்பால் ஓங்கி அடித்தார். நான் எதுவுமே கூறவில்லை. குலாம் அன்று மாலை வீட்டுக்கு போகும் பொழுது என்னை கைத்தட்டி கூப்பிட்டான். நீ ஆசிரியர் பிரம்பால் அடித்தப்போ என்னை பற்றி சொல்லவே இல்லையே, குற்றம் சாட்டவே இல்லையே என்று கேட்டான். நான் பதில் சொல்லவில்லை. அவனுக்கு என்ன மனதிலே தோன்றியதோ எனக்கு தெரியாது. டேய், நீ என்னோட எங்கள் மோட்டார் காரில் எங்கள் வீட்டுக்கு வா, அப்புறம் நான் உங்கள் வீட்டில் ஒன்று கொண்டு போய் விடுறேன் என்றான். காரில் ஏறினோம். காரில் சவாரி செய்ய வேண்டும் என்ற என் விருப்பம் அப்பொழுதுதான் பூர்த்தியானது. 15 நிமிடத்தில் தென்னூரில் அரண்மனை போன்ற ஒரு வீட்டு வாசலுக்கு கார் விற்றென போய் நின்றது. கயாசுத்தீன் சாஹேப் ஒரு மிகப்பெரிய வியாபாரி, ஆற்காடு நவாப் வம்சத்தை சேர்ந்தவராம். வீட்டின் முன்னே கூடத்திலே ஒரு பெரிய வெல்வெட்டு துண்டுகள் போட்டு சாய்ந்து கொண்டிருந்தார். எதிரில் ஹூக்காவும் பாத்திரம் ஒன்றும் இருந்தன. எங்கே பார்த்தாலும் நிலை கண்ணாடிகள், பெரிய பெரிய முகலாய படங்கள், பளிங்கு மயில் ஒன்றில் செருகப்பட்டிருந்த ஊதுபத்திகளில் இருந்து வாசனை கம் என்று வீசியது. காலுக்கு மெத்தென்றிருந்த ரத்தன கம்பளங்கள் தரையிலே விரிக்கப்பட்டிருந்தது. குலாம் குதித்து கொண்டு ஓடிப்போய் அவரிடம் ஏதோ சொன்னான். திகைத்து போயிருந்த என்னை பார்த்து அவர், அப்படியா, இங்கே வா என்று என்னை கூப்பிட்டார். பிற்காலத்தில் நான் மௌலானா சௌகத் அலியை பார்க்கும் பொழுதெல்லாம் அவர் ஞாபகம் எனக்கு வரும். குலாம் என்னை அவரிடம் இழுத்து கொண்டு போனான். அவர் என்னை தடவி கொடுத்து கொண்டே தன்னுடைய மனைவியை கூப்பிட்டார். உள்ளே இருந்த அந்த அம்மாளும் அவளுடைய 2 பெண்களும் வந்தார்கள். இப்பொழுது நினைவில் இருந்து சொல்லுகிறேன். அந்த அம்மாளுக்கு சுமார் 30 வயசு இருக்கலாம். உயர்ந்து வளர்ந்த அழகான மாது. அவள் மெதுவாக ஒவ்வொரு அடியெடுத்து வைத்து வந்தபோதும் காலின் சலங்கை ஜிலீர் ஜிலீர் என சத்தம் செய்தது. மூத்த பெண் அலிமா குட்டையாகவும் பருமனாகவும் இருந்தாள். இளைய பெண் நூருன்னிஸா குலாமைப் போலவே இருந்தாள். அப்பொழுது அவளுக்கு ஒரு 8 வயது இருக்கலாம். இவ்வளவு விரிவாக எடுத்துச் சொல்லும் ஆற்றல் எனக்கு அப்பொழுது இருந்ததா என்று சந்தேகம் வேண்டாம், கிடையாது. ஆனால் என் மனதில் போட்டோ பிடித்தது போல் பதிந்து இருக்கிற அம்சங்களையே இப்பொழுது நான் எடுத்து எழுதுகிறேன். நூருன்னிசாவின் உருவம் என் மனதில் வரைந்த சித்திரம் போல் நிற்கிறது. நான் முதன் முதலில் பார்த்த அன்று அவள் சரிகை மயமாயிருந்த பச்சை பாவாடை ஒன்றை உடுத்தியிருந்தாள். லேசான மஞ்சள் பட்டு ரவிக்கையும் ரோஜா பட்டு தாவணியும் அணிந்திருந்தாள். காலிலே காப்பு, பாதரசம், கையில் காப்புகள், விரல்களில் மோதிரங்கள், கர்நாடக முஸ்லிம்களைப் போல குரூட் போன்றவை இல்லை. முகம் என் மனதில் அப்படியே இருக்கிறது. நீண்ட புருவங்களும் தலைமுடியும் கண்ணங்கரேல் என்று இருந்தன. பின்னலெல்லாம் இல்லாமல் தலைமுடியை முடிந்திருந்தாள். அது அவளுக்கு மிகவும் அழகாக இருந்தது. அவளது உடலின் சிகப்புக்கு ஈடே சொல்ல முடியாது. அவளுடைய கண்கள் அவற்றின் தன்மையை எடுத்துச் சொல்ல முடியவில்லை. வேண்டுமானால் தாமரை இதழ்கள் போன்றவை, மீனுருவம் கொண்டவை என்று கவியைப் போல் சொல்லிக்கொண்டே போகலாம். கயாசுத்தீன் தன் மனைவியிடம் ஏதோ சொன்னார். அவள் என்னை ஒரு தரம் பார்த்துவிட்டு அலிமாவிடம் ஏதோ கூறினாள். ஆரஞ்சு மாதுளைகள் நிறைந்த ஒரு ஆப்பிள் போன்றவை நிறைந்த ஒரு பையை அவள் கொண்டு வந்தாள். அதை என்னிடம் கொடுத்தபோது குலாமின் தாயினது முகத்தில் தோன்றிய அந்த அன்பு கலந்த அந்த பார்வை என்னால் மறக்கவே முடியாது, மறக்கவே முடியாது. என் கன்னத்தை ஒருபுறம் தாய் போல தடவி கொடுத்தாள். குலாம் என்னை கூட்டிக் கொண்டு காருக்கு சென்றான். ஏறி அமர்ந்தோம். புறப்படும் பொழுது வாசற்பக்கம் கண்ணெடுத்து பார்த்தேன். நூருன்னிசா முக்காட்டை பல்லால் கடித்து பிடித்து கொண்டு என் முகத்தை பார்த்து கொண்டு நின்று கொண்டிருந்தாள். என் கண்களை சந்தித்த நிமிடமே அவள் உள்ளே ஓடிவிட்டாள். அன்று முதல் நானும் குலாம் காதரும் இணைபிரியாமல் திரிந்தோம், விளையாடினோம், அரட்டைகள் அடித்தோம், ஆகாய கோட்டைகள் கட்டி மகிழ்ந்தோம். எந்நேரமும் நான் அவனுடைய வீட்டில்தான் இருப்பேன். நூருன்னிசாவும் எங்களுடன் தான் இருப்பாள். நாங்கள் செய்வதையும் பேசுவதையும் உற்று கவனித்து கொண்டே இருப்பாள். தானும் கூட விளையாடுவாள். தெரியாமல் பின்னால் ஒளிந்து வந்து என் கண்களை பொத்துவதில் அவளுக்கு ஒரு ஆனந்தம். ஏன், எனக்கும் தான் ஒரு விதமான மகிழ்ச்சி அப்பொழுது உண்டாகும். அவளுடைய கைகள் மென்மையான ரோஜா மலரைப் போல் இருக்கும். கைகளை எடுத்துவிட்டு கலகல கலவென்று களங்கமே இல்லாமல் சிரிப்பாள். அவளுடைய கன்னங்கள் குழிவுபடும். அச்சமயம் என் மனம் என்னவோ எடுத்துச் சொல்ல முடியாத ஒரு மகிழ்ச்சியை அடையும். நாலாம் பாரம் வரையில் நானும் குலாமும் இப்படித்தான் சந்தோஷமாக இருந்தோம். திடீரென்று என் தகப்பனாரை திருச்சியிலிருந்து வேறு ஊருக்கு மாற்றிவிட்டார்கள். பிறகு எனக்கும் குலாமுக்கும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பே கிட்டாமல் போய்விட்டது. 12 ஆண்டுகளுக்கு பிறகு அவனிடமிருந்து இந்த கடிதம் வந்திருக்கிறது என்றால் என்னுடைய மகிழ்ச்சியை நான் என்ன என்று சொல்வது? மறுநாள் இரவு வண்டியில் சென்னைக்கு புறப்பட்டேன். உறவினர்கள் நிறைந்த அந்த பங்களாவில் குலாம் தன்னை தன் பக்கத்தில் அமர்த்தி கொண்டு பழைய நாட்களை பற்றி பேசிக்கொண்டே இருந்தான். முகமது காசிம் என்ற பாடகரின் கச்சேரி நடந்து கொண்டிருந்தது. எங்கே பார்த்தாலும் ரோஜா மலர்கள், அத்தர், பன்னீர் நீர்ப்பட்ட பாடாய் வழங்கப்பட்டது. குலாம் என்னை பங்களாவின் மேல் மாடியில் இருந்த ஓர் அறைக்கு அழைத்துச் சென்றான். வெகு நேரம் அங்கே உட்கார்ந்து நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம். குலாமின் தாய் மகனை தேடிக்கொண்டு அங்கே வந்தாள். நான் இருப்பதை பார்த்ததும் சட்டென்று பின்வாங்கி முகத்தை மூடிக்கொண்டாள். அம்மா, யாருன்னு நினைக்கிற நம்ம என்று குலாம் பேச்சை தொடங்கினான். ஆ, ஞாபகம் இருக்குது. நல்லா இருக்கீங்களா தம்பி என்று கேட்டுக்கொண்டே மெதுவாக அந்த அம்மாள் முன் வந்தாள். நல்லா இருக்கேம்மா. எங்கே இருக்கீங்க? திருச்சியில் தான் இருக்கேன். ஆஹா, கல்யாணம் ஆயிடுச்சா? இல்லை. பேசும்பொழுதே அந்த உருவத்துக்கு பின்னால் இன்னும் ஒரு இளம் உருவம் நிழல் போல் நிற்பது போன்ற பிரம்மை தட்டியது எனக்கு. ஒரு நிமிடம், ஒரு நிசாவே என் முன் தோன்றுவாளோ என்று ஒரு மனதுக்குள் ஆசை. மறு நிமிடம், சே சே சே, அது எப்படி முடியும்? அவ பர்தா போடுற பொண்ணு இல்லையா? குலாமும் கடிதத்தில் எழுதியதை தவிர நேரில் அவளை பற்றிய பேச்சே எடுக்கவில்லையே என்ற நினைப்பு ஏற்பட்டது. அவளை பற்றி கேட்கக்கூட எனக்கு தயக்கமாக இருந்தது. அவளை நிச்சயமாக பார்க்க முடியாது என்ற எண்ணம் ஏற்பட்ட பிறகுதான் குலாமுடன் வழக்கம் போல் பேசலானேன். இரவு 10 மணிக்கு குலாம் படுத்துக் கொள்ளச் சென்றான். எனக்கு என்று தனியாக ஒரு அறை ஒழித்து தந்திருந்தார்கள். என்னுடைய தனி அறையின் தனிமையில் நான் படுக்கையில் படுத்து புரண்டேன். மின்சார விளக்கின் வெளிச்சம் எனக்கு தாங்க முடியாமல் இருந்ததால் அதை அணைத்துவிட்டு சாளரத்தை திறந்து வைத்தேன். அதன் வழியாக முழு நிலவு என்னுடைய படுக்கையின் மேலே தன் ஒளியை பரப்பியது. படுக்கையில் உட்கார்ந்து கொண்டு எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணிக்கொண்டிருந்தேன். அதே வீட்டின் ஒரு பாகத்தில் அவளும் அப்பொழுது எங்கோ உலாவிக் கொண்டிருக்கிறாளோ? என் இருதயத்தின் நிலைமையை அவள் அறிவாளா?
முடியாது. பூவின் அவா மணமாக வெளியேறி உணர்வை தாக்குகிறது. நினைவில் புறப்படும் அலை எப்படி அவள் இருதயக்கரையில் போய் மோத முடியும்? <laughs> முடியாதுதான். அக்கடிதத்தில் தன் சகோதரனை கருவியாக கொண்டு என்னை அவள் இங்கு வரவழைத்திருக்கிறாள். அப்படித்தானே? என்னிடத்தில் அவளுக்கு ஓர் அபிமானம், பிரேமை, அது எப்படி நான் சொல்வது? இப்படி என் பேதை மனம் கேள்விகளும் மறு கேள்விகளும் போட்டுக்கொண்டு கடல் போல் அலையலையாக பொங்கிக் கொண்டிருந்தது. நடுநிசியாகிவிட்டது. எனக்கு தூக்கம் வரவே இல்லை. பட்டணத்தினுடைய ஓசையும் அடங்கிவிட்டது. தூரத்திலிருந்து கடலின் ஓலம்தான் காற்றில் மிதந்து வந்தது. திடீரென்று மனதுக்குள் ஒரு ஆவல் மூண்டது. ஒருவேளை இப்பொழுது என்னை நூருன்னிஸா பார்க்க வரக்கூடுமோ? அல்லது என்னைத்தான் எங்காவது எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாளோ என்று மனதுக்குள் நினைத்தேன். மெதுவான காலடி சத்தம் ஒன்று கேட்டது. ஆம், அது நூருன்னிஸா தான். வந்து எனக்கு அருகே இருந்த சாளரத்தின் அப்புறத்தில் நின்றாள். அதே உருவம்தான். வயதுக்கு ஏற்ற வாட்ட சாட்டம் மட்டுமே வேறாக இருந்தது. நில ஒளிச்சத்தில் முகம் தெளிவாக தெரிந்தது. இன்னது சொல்கிறேன் என்று அறியாமல் எழுந்து நின்று எண்ணியபடி ஆயிற்றே என்றேன். ஒரு விரலால் தன் உதடுகளை அவள் பொத்தி காட்டினாள். தன் மார்பில் வைத்திருந்த ஒரு கவரை எடுத்து என்னுடைய கையில் கொடுத்தாள். இதை ஊருக்கு கொண்டு போய் படி, நாளைக்கு காலையிலே நீ புறப்படணும், பார்த்தாயிடுச்சுது, ஒரு நிமிஷம் தாமதிக்கக்கூடாது என்று சொல்லி திரும்பினாள். சிறிது தூரம் சென்று மெல்ல திரும்பி பார்த்தாள். நிலவின் வெளிச்சத்தில் அவளுடைய அழகான முகத்தில் கலவரத்தினால் முத்து முத்தாய் வேர்வை துளித்திருந்ததை கவனித்தேன். நான் தாவி ஓடி அவளுடைய கைகளை பற்றினேன். ஒரு நிமிடம் அப்படியே நின்றோம். மறுநொடியில் மெதுவாக கையை விடுவித்துக் கொண்டு போய்விட்டாள். மறுநாள் காலை நான் பயணத்திற்கு தயாராயிருப்பதைக் கண்டு குலாமின் முகம் வாட்டமுற்றுவிட்டது. என்ன செய்தி என்றான். அதான் ஒரு நாள் இருந்துட்டேன்ல, மற்றொரு சமயம் நான் வந்து உன்னை கண்டிப்பாக பார்க்குறேன். எனக்கு அவசரமாக கொஞ்சம் வேலை இருக்குது. அரை மணிக்குள் அந்த பங்களாவை விட்டு வெளியேறிவிட்டேன். திருச்சியில் காவேரி கரை ஓரத்தில் என் அறையிலிருந்து சாளரத்தின் வழியாக திரும்பவும் வந்த சந்திரனை பார்த்து கொண்டே இருந்தேன்.
அவ்வளவு மாறுபட்ட மனோநிலையில் கடிதத்தை படித்து படித்து பார்த்தேன். இக்கடிதத்தை என் வாக்காகவும் என் அடையாளமாகவும் நீ வைத்துக் கொள்ளலாம். நாம் திருச்சியில் சிறு குழந்தைகளாக விளையாடிய போது என் மனதில் உன்னிடம் ஏற்பட்ட பற்று என்னை விட்டு இன்னும் அகலவில்லை. ஏனென்றால் உன் உருவம் எப்பொழுதும் சிலை போல் என் முன் இருக்கிறது. நான் என்றென்றும் இளமையோடு உன்னுடன் விளையாடுவது போலவே கனவு காண்கிறேன். உன்னை மற்றொரு முறை இந்த பிறவியில் பார்க்க வேண்டும் என்ற அவாவும் எனக்கு நிறைவேறிவிட்டது. இனி என் நாட்களை முன்பு அவுரங்கசீப்பினுடைய தங்கை ஜெபுனிசா கழித்தது போல் நான் கழிக்கப் போகிறேன். என் தாயிடம் உனக்கு திருமணமாகவில்லை என்று நீ சொன்னது எனக்கு திருப்தியை கொடுத்தது. இனிமேல் நீ வேறொரு பெண்ணிடம் ஈடுபடாமல் உன் வாழ்நாட்களை என் மனதோடு மட்டும் ஒன்றும்படி காலம் கழிப்பாயே ஆனால் நானும் சோர்வின்றி வாழ்வேன். அப்படியே செய்கிறேன் என்று நீ எனக்கு பதில் எழுத வேண்டாம். நீ செய்வாய் என்று எனக்கு ஒரு திட நம்பிக்கை இருக்கிறது. அதுவே என் உயிர் நாடி. நான் மெய்மறந்து உன்னையே நினைத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நாம் இருவரும் இவ்வுலகில் கணவன் மனைவி அல்ல. எப்பொழுதும் உடல் ஆசை நமக்கு வேண்டவே வேண்டாம். நமக்கு நினைவென்னும் வானத்தில் ஒளிரும் இன்பம் எனும் முழுநிலவுக்கு களங்கம் உண்டாக்காது இருப்போம். சரிதானே நூருன்னிஸா? அவ்வொளி மயக்கத்தில் அவளே முழுமதியின் உருவில் வந்து என்னிடம் வாக்கு வாங்குவது போல் இருந்தது. என் மனமோகினியின் கட்டளைப்படி நான் உலக வழிகளில் திரிந்து வருகிறேன். நான் செய்யும் எல்லா செயல்களிலும் நான் நினைத்ததும் என் முன் தங்கப் பதுமை போல் வந்து நின்று என்னை ஊக்கி வருகிறாள். அவள் என் சோர்விலும் என் மனத்தின் முன் குதித்து கொண்டு வந்து நின்று எனக்கு ஆறுதல் தருகிறாள் என்பதோடு இந்த கதை முடிவடைகிறது. என்ன நண்பர்களே, மிகவும் அழகான ஒரு அழகிய ஒரு காதல் கதை பல ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்டது. புரிந்துணர்வோடும் உண்மையான காதல் உணர்வோடும் சூழல்களை புரிந்து கொண்டு அவர்கள் விலகிய அந்த காதல் கதையை நாம் இப்பொழுது கண்டோம். இந்த கதை உங்களுக்கும் பிடித்திருக்கும் என நினைக்கிறேன். மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.